எல்லாருக்குமே மற்றவங்களை பார்த்தோன்னே புரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசை உண்டு. அவர் எப்படிப்பட்ட தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். அது உடனே சாத்தியமானா கண்டிப்பாக முடியாது, பார்த்த மாத்திரத்திலும் தெரிஞ்சுக்க முடியாது. ஆனால் சில செய்கைகளை வச்சு அவர் எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் கண்களை பாருங்க. அவர் கண்கள் உங்கள் கண்கள் நேருக்கு நேர் பார்த்து பேசக்கூடிய நபராக இருந்தால் எதிரில் இருக்கிற ஒரு தைரியமான நபர், இல்லாட்ட ஒரு தன்னம்பிக்கையுள்ள நபர் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அவரோட புருவத்தை அடிக்கடி உயர்த்துறாரு அப்படி பேசுறாருனாக்கா அந்த ஆர்வம் உள்ள நபர்கள் தான் புருவத்தை உயர்த்தி பேசுவாங்க. அப்படி சுருக்கி பேசுறாங்க நபர்கள் அப்படின்னாக்கா அவங்க கொஞ்சம் ஆர்வம் இல்லாத நபர்களாக இருக்கலாம், கொஞ்சம் நயவஞ்சகத்தனமான நபர்களாக இருக்கலாம். இதெல்லாம் கன்ஃபார்மாக இருக்கலாம். ஒரு கெஸ்ஸிங் தான், மொத்தத்தை வச்சு நம்ம கடைசியாக ஒரு கால்குலேஷன் பண்ணணும். ஓகேவா? அக்கிறது ஒரு கைகள் இப்படி விரிச்சபடி உங்கள்கிட்ட பேசுவார் அப்படின்னா கொஞ்சம் ஓப்பன் டைப் வந்து. சில பேர் கைட்டு குறுக்கால வச்சு இப்படி பேசிட்டு இருப்பாங்க, சில பேர் பின்னாடி கட்டி வச்சு பேசிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி குறுக்கால கட்டி பேசக்கூடிய நபர் வந்துட்டு ஒரு பாதுகாப்பு உணர்றாரு, இல்லாட்ட ஒரு சலிப்போட இருக்கிறாருன்னு அர்த்தம். பின்னாடி கட்டக்கூடிய நபர்கள் ஒரு ஆணவத்தன்மையோட இருக்கிறாங்க. அந்த மாதிரி பொருள். உடல் மொழி, நம்ம பேசிட்டு இருக்கும்போது இப்படி முன்னோக்கி வர்றாரு, நான் சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டே இருக்காருன்னா ரொம்ப ஆர்வமாக கேட்கிறாருன்னு அர்த்தம். அதே பின்னோக்கி இப்படி சலிப்பாக ஏதாவது சாஞ்சிருக்காருன்னா நம்ம பேசுகிற ஒரு பெரிய ஆர்வம் காட்டல அப்படின்னு அர்த்தம். அது எல்லாத்துக்கும் மேலாக அவரோட பேசக்கூடிய வார்த்தைகளை கவனிக்கணும். நான் நான் என்னாலதான் அப்படின்னு பேசக்கூடிய நபர்கள்லாம் கொஞ்சம் ஆணவம் மிக்கவர்களாக சுயநலம் மிக்கவர்களாக இருப்பாங்க. நாம அப்படின்னு பேசக்கூடிய நபர்கள் கொஞ்சம் அரவணைச்சிட்டு போகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்புறம் பொறுமையாக கேட்கக்கூடிய நபராக பாருங்க. நம்ம பேசுறத பொறுமையாக கேட்கக்கூடிய நபராக இருந்தால் அவர் கொஞ்சம் தலைமை பண்புக்கு தகுதியான நபராக அர்த்தம். பேசிட்டு போய் குறுக்க குறுக்க பேசிட்டே இருந்தாருன்னா அவர் சரியில்லாத நபர்னு அர்த்தம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம அனுமானிச்சு அனுமானிச்சு அவர் யாருன்னு கண்டுபிடிச்சிக்கலாம்.